ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்றைக்கி நம்ம அழகான சுற்றுலா சேனலில் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, மிக பழமையான வைகுண்ட பெருமாள் கோவிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்திருக்கோம். எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பழமையான கோவில். இதோட வரலாறை நான் கோவிலுக்குள்ளே போய் சொல்கிறேன். வாங்க இப்போதைக்கு போய் பெருமாளை தரிசிக்கலாம்.
காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு மிக அருகிலே அமைந்திருக்கு இந்த கோவில். பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படும் இங்கிருக்கிற வைகுண்டநாதர் பெருமாள் கோவில் சுமார் 1300 ஆண்டுகள் பழமைமிக்க பெருமாள் கோவில் ஆகும். நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இந்த கோவிலோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான பார்க் மாதிரி அமைச்சிருக்காங்க. ஃபுல்லாகவே ரொம்ப இயற்கையாக அமைஞ்சிருக்கு கோவிலுக்கு என்ட்ரன்ஸ்லேயே. அதுக்கு கோவிலுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு. இந்த குளத்துக்குள்ளே போகிறதுக்கு யாருக்கும் அலோடு கிடையாது. இங்கே இருக்கிற வைகுண்டநாதர் பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவில், ரொம்ப பெரிய கோவில். கோவிலுக்குள்ளே இருக்கிற மூலவர் சன்னதிக்குள்ளே இருக்கிற உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமான சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க. நாம் இதை வந்து ஒரு வீடியோலேயே பார்க்க முடியாது, இதை நம்ம ரெண்டு வீடியோவாக தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த ஃபஸ்ட்டு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோவிலை வெளி சுற்று பிரகாரத்தில் இருக்கிற நம்ம அழகை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டாவது வீடியோவில் மற்றதை நம்ம பார்ப்போம். கோவிலோட என்ட்ரன்ஸில் இருக்கிற ராஜகோபுரம் முழுசாக கட்டி முடிக்கலைனாலும் மொட்டை கோபுரமாக அமைஞ்சிருக்கு. ஆனால் அந்த கோபுரம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக ரெண்டு பக்கம் தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. ரொம்ப அழகாகவே அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம கோவிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம்.
நம்ம வெளியிலேருந்து பார்க்கும்போது சின்ன கோவிலாக தான் தெரியுது. ஆனால் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பழமையான அற்புதமான ரொம்ப பெரிய கோவிலாக அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு முன்னாடி பலிபீடமும் கொடிமரமும் அமைச்சிருக்காங்க. பலிபீடமும் கொடிமரத்துக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மூலவர் சன்னதிக்கு போகிற என்ட்ரன்ஸ் இதுதான். இதுக்குள்ளே தான் நம்ம பெருமாளை தரிசிக்க போகிற வழி. மூலவர் சன்னதிக்கு உள் பிரகாரத்தில் பார்த்திங்கன்னா மிக பழமையான குடைப்பு சிற்பங்களை பல்வேறு வடிவங்களில் அமைச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோவில் போலவே இந்த கோவிலுக்குள்ளேயும் அமைஞ்சிருக்கும். அவ்வளோ அற்புதமான சிற்பங்களை வடிவமைச்சிருக்காங்க நம்ம பல்லவ மன்னர்கள். நம்ம வீடியோக்கு ஃபர்ஸ்ட்ல சொன்ன மாதிரி கோவிலுக்குள்ளே இருக்கிற அழகையும் கோவிலுக்குள்ளே இருக்கிற சிற்பங்கள் வடிவங்களையும் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவில் கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்தையும் வெளி சுற்றி இருக்கிற சிற்பங்களையும் கோவிலோட அழகையும் கோவிலுக்கு சுற்றி இருக்கிற இயற்கை காட்சியும் கோவிலோட ஹிஸ்ட்ரியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்திலேயே இவ்வளோ அழகாக அற்புதமாக கலை நெய்யத்தோட அமைச்சிருக்காங்க. இந்த கோவிலை பார்க்கும்போது இன்னும் கோவிலுக்குள்ளே இருக்கிற உள் சுற்றுல இருக்கிற பிரகாரத்தில் இருக்கிற சிற்பங்களை பார்க்கும்போது அவ்வளோ கலை நெய்யத்தோட நுணுக்கமாக செதுக்கி அமைச்சிருக்காங்க பல்லவ மன்னர்கள் காலத்தில். பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படும் இங்கே இருக்கிற வைகுண்டநாதர் பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா 6ஆம் நூற்றாண்டுல இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்டது இந்த கோவில். பரமேஸ்வர விண்ணகரம் என அழைக்கப்படும் இங்கே இருக்கிற பெருமாள் கோவில் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்துல இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்ட இந்த கோவில் 108 திவ்ய தேசங்கள்ல இந்த கோவிலும் ஒன்றாகும். இந்த கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா திருமங்கையாழ்வார் மங்களாசாசனமும் செய்துள்ளார்.
1300 ஆண்டுகள் பழமைமிக்க இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு கற்களால் கட்டப்பட்டது. பரமேஸ்வர விண்ணகரம், பரமேஸ்வர விஷ்ணு கிரகம், வைகுண்டநாதர் பெருமாள் கோவிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா 3 மூலவ பெருமாள் அமைஞ்சிருக்காங்க. அதுவும் இந்த கோவிலுக்குள்ள 3 அடுக்குகளில் அமைந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு என்ட்ரன்ஸ்ல நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அமர்ந்த கோலத்துல காட்சியளிக்கிறாரு. இரண்டாவது அடுக்குகளில் பார்த்தீங்கன்னா வடக்கே நோக்கி சைன கோலத்துல வைகுண்ட பெருமாளா காட்சியளிக்கிறாரு. மூணாவது மேல் அடுக்குல பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்துல காட்சியளிக்கிறாரு. இங்க இருக்கிற கோவில்ல 3 பெருமாளா அமைஞ்சிருக்காங்க. இங்க இருக்கிற கோவிலுக்குள்ள இது ஒரு தனி சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஆனா நம்ம வந்து கீழே இருக்கிற அமர்ந்த கோலத்துல அமர்ந்திருக்கிற பெருமாளை எப்ப வேணா நம்ம தரிசிக்கலாம். ஆனா மேல ரெண்டாவது அடுக்குகள்ல இருக்கிற வைகுண்ட பெருமாளை மட்டும் வைகுண்ட ஏகாதசி அப்போதான் நம்ம தரிசிக்க முடியும். நடுவில் எப்பவுமே அலோடு கிடையாது. ரெண்டாவது ஃப்ளோரும் மூணாவதுல இருக்கிற பெருமாளையும் தரிசிக்கிறதுக்கு நம்மளால முடியாது. ஏன்னா மூணாவது அடுக்குல சுத்தமாக போக முடியாது. ஏன்னா கொஞ்சம் செதஞ்சு இருக்கான். அதனால மூணாவது ஃப்ளோர்ல சுத்தமாக அலோடு கிடையாது. ரெண்டாவது ஃப்ளோர்ல மட்டும் நம்ம வந்து வைகுண்ட ஏகாதசி அப்போ வந்து பெருமாளை தரிசிக்கலாம். இங்க பார்த்தீங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வைகுண்ட ஏகாதசி அப்போ பரமபத வாசல், சொர்க்க வாசல்னு சொல்லி விழா வந்து எல்லா கோவிலும் சிறப்பாக நடக்கும். ஆனால் இந்த கோவிலில் அந்த ஒரு விசேஷமான பூஜை இந்த கோவிலில் கிடையாது. வெறும் அன்னைக்கு பெருமாளை மட்டும் நம்ம தரிசனம் பண்ணலாம்.
கோவிலுக்கு உள்ளே மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரத்துலேயும் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற சிங்கம் குடைப்பு சிற்பங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் செதைஞ்சிருக்கும். ஆனாலும் கொஞ்சம் கொஞ்சம் செதைஞ்சிருந்தாலும் இந்த கோவில் ரொம்ப பழமையான கோவிலாக இன்னமும் ரொம்ப கம்பீரமாக இங்கே வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. பார்க்கறதுக்கே அவ்வளோ அருமையாகவும் அமைஞ்சிருக்கு கோவில்.
இந்த கோவிலோட வரலாறை இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம், இன்னமும் இருக்குது. நாம் அடுத்த வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உள்ள மூலவர் சன்னதிக்குள்ளே இருக்கிற சுற்று பிரகாரத்தில் இருக்கிற குடைப்பு சிற்பங்களை பற்றியும் மீதி இருக்கிற வரலாற்றையும் நம்ம பார்க்கலாம். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கலாம். கோயிலோட என்ட்ரன்ஸ்க்கு வந்துட்டோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் காஞ்சிபுரத்தில் அமைந்துள்ள பரமேஸ்வர விஷ்ணு கிரகம் என அழைக்கப்படும் வைகுண்ட பெருமாள் கோவிலோட வெளி சுற்று பிரகாரத்தை தான் இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.